Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா செந்தூரன் டெக்ஸுங்கண்ணா. ஸ்டார்டிங் ப்ரைஸே நம்மளுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா. பட் பட்டு சேலை நூற்றி இருபதுண்ணா.
நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபாண்ணா.
அட்டகாசம்ண்ணா.
சாரீஸும் இருக்கும், கலெக்ஷனும் வேற லெவலில் இருக்கும். கிரேப்னா கிரேப்ல இந்த மாதிரி கலெக்ஷனு இப்படி வந்துடும்.
கிரேப் ஓகேண்ணா.
நாங்கள் நூற்றி இருபது ரூபா, வெறும் நூற்றி இருபது ரூபா.
ஓகேண்ணா. போடுங்க அள்ளி.
என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க?
முந்நூ முந்நூற்றம்பதுங்க.
Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வர சொல்லுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எவ்வளோண்ணா?
நூற்றி ஐம்பது ரூபாய் தரேன், நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன்.
வெறும் நூற்றம்பதா? பா அள்ளிக்கலாண்ணா.
ஆனால் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்தாங்கண்ணா கிரைண்டர் இருக்கு.
ஃப்ரீ சூப்பர்ண்ணா.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற ஒருத்தருக்கு இருபத்தாறு கிலோ சிப்பம் ராஜபோகம் பொன்னி பொன்னி அரிசி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ராஜபோகம் பொன்னி அரிசியே கொடுக்குறோம்.
அரு பொன்னி அரிசியாவா? போடுங்க. தீபாவளிக்கு அரிசி எடுக்க தேவையில்லை.
சனா சில்கில் ஒர்க்குனா ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு.
ஓகேண்ணா.
இது என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சனா சில்க்ஸ் ஐநூறு இருக்குண்ணா.
அண்ணா என்ன ரேட் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கண்ணா.
ஐநூறுரூவாய்க்கு மேலே. ஏண்ணா ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குங்களா?
என்னங்கண்ணா நம்ம செந்தூரன் டெக்ஸில் நூற்றி எண்பது ரூபாண்ணா அதோட ரேட், வெறும் நூற்றி எண்பது ரூபா.
வெறும் நூற்றி ஐம்பதா?
கமெண்ட் பண்ணாங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம், வெறும் இரநூறுவா.
வெறும் இரநூறுவாய்க்கு அள்ளிக்கலாண்ணா.
கமெண்ட்ஸில் அள்ளுங்க, சேலி அள்ளுங்க
ஓகேண்ணா. கமெண்ட்ஸ் இரநூறு சேலை போட்டால் போதும், கடைக்கு வந்து எடுத்துக்கலாம்.
போதும். இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து காமிச்சா போதும். என்ன ரேட் இருக்குங்கிறீங்க?
எழுநூற்றம்பதுங்க.
இரநூத்தி முப்பது ரூபாண்ணா, இரநூத்தி முப்பது ரூபா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
இந்தாங்க இந்த கலெக்ஷனு, இந்தாங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
ஓ
எல்லாமே யாரு முந்திக்கிறாங்களோ அவங்களுக்குலாம்ண்ணா
ஏழு அறுநூத்தம்பது ரூபா போடுவீங்களா?
இரநூத்தம்பது ரூபாண்ணா, இரநூத்தம்பது ரூபா வர சொல்லுங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க? ஏன்னா எங்கே சுற்றினாலும் கிடைக்காதுண்ணா.
நம்ம செந்தூரன் டெக்ஸ்ல இரநூத்தம்பது ரூபா. இந்தாங்க பதினஞ்சு ரூபா துண்டு, பதினஞ்சு ரூபா துண்டு.
இப்போ பதினஞ்சு ரூபாய்க்கா?
நம்மளோட சாலே ஸ்டார்டிங் பிரைஸே இருபத்தி அஞ்சு ரூபால இருந்து இருக்கு.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
வெறும் வணக்கம்.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா செந்தூரன் டெக்ஸுங்கண்ணா.
ஓகேண்ணா
நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து நேராக உள்ள வந்தீங்கன்னா டிவிஸ் வீதி, டிவிஸ் வீதியிலேருந்து உள்ள வந்தீங்கன்னா N M S compound, N M S compound Angala Parameswari கோயிலுக்கு பக்கத்துலேயே செந்தூரன் டெக்ஸு.
ஓகேண்ணா.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செந்தூரன் டெக்ஸ் வந்து டிவிஸ் வீதியிலேயும் உதயமாக போகுது.
ஓ இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்குது.
வாடிக்கையாளருக்காக முன்னாடி அங்கேயும் வச்சிருக்கோம், வைக்க போகிறோம்.
ஓகேண்ணா
இப்போ இங்கே கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே நம்மளுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
வித்தவுட் பிளவுஸ் தான், அஞ்சரை மீட்டர் சாரி அறுபத்தி அஞ்சு ரூபாங்கண்ணா.
வெறும் வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
இங்க பாருங்க, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு தனித்தனியாக வரும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. ஓகே
கலெக்ஷனும் பாருங்க அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகேண்ணா. வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. நம்மளுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸே அறுபத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா.
பரவாயில்ல, சீப் ரேட்டு. ஓகேண்ணா
ஆனால் நம்மளுக்கு குவாலிட்டியும் சரி துணியும் சரி சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
வெறும் அறுபத்தஞ்சு.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா. இங்கே பாருங்க, அறுபத்தஞ்சு ரூபாய் கலெக்ஷன் இந்த மாதிரி வந்துடும்.
ஆ சூப்பர். ஓகேண்ணா ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த கலெக்ஷன் காமிக்கிற பாருங்க.
காட்டுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காட்டனுங்கண்ணா.
ஓகேண்ணா.
காட்டனில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
பாருங்க, எண்பது ரூபாண்ணா. இந்த மாதிரி டிசைன்ஸ் வெறும் வெறும் எண்பது ரூபாங்கண்ணா.
வெறும் எண்பது. ஓ இந்த இந்த ரேட்டுக்கு இங்கே கிடைக்காதுண்ணா.
நாங்கள் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வரும், எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். டிசைனும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் டிசைனு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
வெறும் எண்பதா?
நாங்கள் எண்பது ரூபா, எண்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி வருங்கண்ணா.
ஓ சூப்பர்ண்ணா.
பாருங்க கலெக்ஷன் இப்படி இருக்கும்.
ஓகேண்ணா. உடச்சு காட்டுங்க.
இதுலேயே பாருங்க எண்பது ரூபாய்க்கு சாரி இப்படி இருக்கும். அஞ்சரை மீட்டர் தாங்கண்ணா.
ஏன்னா எண்பது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு?
என்னங்கண்ணா எண்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்கும்ண்ணா.
எண்பது ரூபாய்க்கு என்ன கெட்டு போச்சு? பரவாயில்ல.
இந்தாங்க தான் இந்த மாதிரி வியாபாரி எடுத்துகிட்டு போகிறவங்க இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
வியாபாரம் எவ்வளோக்கு விற்கலாண்ணா கொண்டு போனா? அப்பா, அருமையான லாபம்.
இங்கே பாருங்க, இப்படி வரும் சாரி.
சூப்பர்ண்ணா.
அஞ்சரை மீட்ரு தான். ஆனால் வித் பிளவுஸ் இல்லைங்கன்னா அஞ்சரை மீட்ரு.
ஓகேண்ணா.
ஆனால் சொல்லி விற்கிறோம், தரமாகவும் இருக்கும், ரேட்டும் கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது டேமேஜ் வந்தாலும் நாங்கள் மாற்றி கொடுத்துறோம்.
சரிண்ணா. சரிண்ணா, இப்போ கஸ்டமர் தீபாவளிக்கு ஆஃபர் எதிர்பார்ப்பாங்க, எந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாண்ணா நாங்கள் ஆஃபர் கண்டிப்பாக கொடுக்குறோன்னா நீங்கள் உங்கள் இதை கமெண்ட் பண்ணிட்டு அடுத்தடுத்த ஆஃபர் சாரீஸ் நிறைய காமிக்கிறோம்.
எந்த மாதிரிண்ணா?
கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
உங்களுக்கு நான் இதை காமிக்க காமிக்க தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே நம்ம வாடிக்கையாளர் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வெட் கிரைண்டர் ஒன்று ஃப்ரீங்கண்ணா.
ஓ, என்ன சொல்கிறீங்க? பரவாயில்லையே,
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு இந்தாங்கண்ணா கிரைண்டர் இருக்குது.
ஃப்ரீ. சூப்பர்ண்ணா.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற ஒருத்தருக்கு இருபத்தாறு கிலோ சிப்பம் ராஜபோகம் பொன்னி பொன்னி அரிசி ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ராஜபோகம் பொன்னி அரிசியே கொடுக்குறோம்.
அரு பொன்னி அரிசியாவா? போடுங்க. தீபாவளிக்கு அரிசி எடுக்க தேவையில்லை.
அரிசி எடுக்க தேவையில்லை.
சூப்பர்.
அதுதாங்கண்ணா நம்ம வாடிக்கையாளரை நம்ம வீட்டு சொந்தங்களா நினைச்சு வீட்டுக்கு தேவையான பொருளாக கொடுக்குறோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு அறுநூறுவா மதிப்புள்ள பட்டு சாரி ஒன்று ஃப்ரீ அவங்களுக்குமே.
ஓ, அவங்களுக்குமே ஒரு சின்ன சின்ன வியாபாரிங்க வருவாங்க, அவங்களுக்குமே.
ஆ அதே மாதிரியே அந்த சே நமக்கு அரிசி வேண்டாம், ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஏதாவது கிஃப்ட் கொடுத்துருக்குன்னா கிஃப்ட் சாரி எடுத்துக்கலாம்.
ஓ சூப்பர்ண்ணா.
அந்த மாதிரி நம்ம ஆஃபராகவே கொடுக்குறோம்.
ஆஃபர் மேலே ஆஃபர் தான், அதிரடி ஆஃபரா.
ஆஃபர் மேலே ஆஃபர் தான். நீங்கள் சாரி அடுத்தடுத்த கலெக்ஷன் பாருங்களேன், ஆஃபர் மேலே ஆஃபராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. ரேட்டு சீப்பு, கடைக்கு உடனே வந்துடுவாங்க.
சாரியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன் அப்படி இருக்கும், ரேட் அப்படி இருக்கும்.
ஓகேண்ணா.
இப்போ நம்மகிட்ட இது எண்பது ரூபாய் எடுத்துகிட்டு போய் இரநூறுவாய்க்கு விற்க முடியாதுண்ணா. நீங்கள் அடுத்தடுத்த கலெக்ஷன் பாருங்க, நான் எப்படி காமிக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
அட்டகாசமாக வைக்கலாண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ரேணில்னா ரேணில் நூறுரூவாண்ணா.
ஓகேண்ணா. நூறுரூவாவா? பரவாயில்லண்ணா.
ஆமாண்ணா, அஞ்சரை மீட்டருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
சாரி கலெக்ஷன் இப்படி இருக்கும்ண்ணா.
ஓகேண்ணா.
இன்னும் வெவ்வேறு டிசைன் வந்துடும். ஒரு கட்டுக்கு இருபது பீஸு.
ஓகே
எங்கே போய் வேணாலும் பார்த்துட்டு நம்ம செந்தூரன் டெக்ஸ் வாங்க, கலெக்ஷன் இப்படி இருக்கும். அதே பாருங்க, நூற்றி இருபது ரூபா. இது பாக்ஸ் போட்டு வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வந்துடும்.
பாக்ஸோட பரவாயில்லைங்களே.
இந்த மாதிரி தீபாவளி டைமு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஆயிரம் பீஸ் வேணும், ரெண்டாயிரம் பீஸ் வேணும், ஐயாயிரம் பீஸ் வேணும்னாலும் உடனே நம்மகிட்ட சொன்னால் உடனே நம்ம ரெடி பண்ணி தர முடியும்.
ஓகேண்ணா. செந்தூரன் டெக்ஸில்.
செந்தூரன் டெக்ஸில் கம்பல்சரி சாரி கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, நூற்றி இருபது ரூபா பாக்ஸோடவேங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குண்ணா. நூற்றி ரூபாய்க்கு பாக்ஸோட என்ன கெட்டு போச்சு?
எடுத்துகிட்டு போய் விற்கிறவங்க முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா வரை விற்கிறாங்க. கலெக்ஷனும் அப்படிதான், வெவ்வேறு இதில் இருக்கிற டிசைன் வெவ்வேறு டிசைனாக இருக்கும். பார்த்து சொல்லி எடுத்துகிட்டு போகலாம்.
சரிண்ணா.
கஸ்டமர் நேரில் வந்தாங்கன்னா தான் இந்த துணியோட மெட்டீரியல் என்ன, இது அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்து எடுக்க முடியும். அதனால் வாடிக்கையாளருக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட், நேரில் வாங்க, கலெக்ஷன் அள்ளிட்டு போகலாம், வேற லெவலில் இருக்கும்.
சரி, ஒரு பண்டு ஒரு பண்டுக்கு ஒரு ஐயாயிரம் சேலை வேணும், பத்தாயிரம் சேலை வேணும்.
ஆனால் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம்.
அதனால கலெக்ஷன் வேற லெவலில் இருக்கும். நீங்கள் என்ன அடுத்தடுத்து பட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ரேஞ்சில் இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
செந்தூரன் இந்த வருஷம் கலெக்ஷன் வேற லெவலில் கொடுத்துருக்கோம்.
அட்டகாசமாக.
நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா நாங்கள் அதனால தான் அவ்வளோ தூரம் அடித்து ஆணித்தனமாக சொல்கிறோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதே மாதிரி கஸ்டமர் யாராவது வந்துட்டு பன்னீர்செல்வம் பார்க்க வந்துட்டு நம்ம கடை தெரியல, அட்ரஸ் தெரியல அப்படின்னாலும் லொக்கேஷன் சென்ட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
அப்படியே இல்லைனாலும் நம்ம கடை பசங்க வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க. மறுபடியும் பார்த்துட்டு எல்லா கடையும் பார்த்துட்டு வந்துட்டு கூட நம்ம செந்தூரன் ஒரு விசிட் போடுங்க, எடுக்காமல் கண்டிப்பாக போக மாட்டாங்க. அதனால் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
கண்டிப்பாக எங்கே பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டு கூப்பிட்டாலும் நாங்களே வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்.
ஓகேண்ணா. அடுத்து காட்டு அண்ணா. அடுத்ததுங்க.
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாண்ணா பட்டு சாரீங்கண்ணா.
ஓகேண்ணா. பட்டு சேலை.
பட்டு சாரி அளவுக்கு டிசைன் இருக்கும்.
ஓகேண்ணா.
பட்டு சாரியே நூற்றி இருபது ரூபா தாங்கண்ணா. கலெக்ஷன் பாருங்க, இந்த மாதிரி க வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, சாரி இந்த மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
நூற்றி இருபது ரூபாய் எடுத்துகிட்டு போய் முந்நூறுரூவா நானூறுரூவா வரையும் வித்துட்டு இருக்காங்க.
நூற்றி ரூபாய்க்கு பட்டா?
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்துடும். பாருங்க, நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபாண்ணா.
பட் பட்டு சேலை நூற்றி இருபதுண்ணா. அட்டகாசம்ண்ணா.
சாரீஸும் இருக்கும், கலெக்ஷனும் வேற லெவலில் இருக்கும். கிரேப்னா கிரேப்ல இந்த மாதிரி கலெக்ஷனு இப்படி வந்துடும்.
கிரேப் ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நாங்க என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கிரேப்பில் ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இருக்குமாண்ணா?
ஆனா நூற்றி இருபது ரூபாண்ணா.
வெறும் நூற்றி இருபதா?
இந்தாங்க கலெக்ஷன் இப்படி இருக்கும்.
போ
நீங்க எந்த சாரீ வேணாலும் உடச்சி பார்த்துக்கலாம், கலெக்ஷன் இருக்கும்.
அள்ளிக்கலாண்ணா.
அதே மாதிரியே சொல்லி விற்கலாம்.
ஓகேண்ணா.
அவங்க எடுத்துட்டு போய் விற்கிறவங்க முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா வரையும் வித்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா.
இந்தாங்க பாருங்க, கிரேப்னா ஆனால் அஞ்சரை மீட்டர் தான் வரும்.
கிரேப்பு பா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
சொல்லி தான் விற்கிறோம். பார்ட்டிக்கு நாங்கள் தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
ஆறு மீட்டர் வரும்னு சொல்லவே மாட்டோம்.
ஓகேண்ணா.
இந்தாங்க அஞ்சரை மீட்டர் தான் வரும். டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்துடும். வெவ்வேறு டிசைன் கலெக்ஷனு பாருங்க.
வெறும் நூற்றி இருபது போடுங்க, அள்ளி போடலாம்.
ஒரு நூற்றி இருபது ரூபா, வெறும் நூற்றி இருபது ரூபா. நான் கலெக்ஷன் இப்படி இருக்கும்.
அள்ளிக்கலாண்ணா வந்தா செந்தூரன் வரணும்,
வந்தால் கண்டிப்பாக அள்ளிக்கலாம். செந்தூரன் டெக்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அள்ளிக்கலாம். தீபாவளி டிசைன்ஸ் எக்காச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு கண்டிப்பாக.
வெற்றி நிச்சயம். ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
வித் பிளவுஸில் டர்க்கி மிக்சர் தான் வருங்கண்ணா. நாங்கள் அதை பார்த்துக்குங்க.
சூப்பர்ண்ணா.
கலெக்ஷன் எப்படி இருக்கும், கிராண்டாக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
வித் பிளவுஸு நூற்றி நாற்பது ரூபா வருதுங்க. நாங்கள் புடவை பாருங்க, உடச்சே காமிக்கிறேன்.
இப்போ டர் டர்க்கி அவ்வளோதான். ஓகேண்ணா.
இந்தாங்க கலெக்ஷன் எப்படி இருக்கும்.
வெறும் நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா.
ஓகேண்ணா.
இந்தாங்க பார்டரு ஸ்டோன் வச்சு வந்துடும்.
பா அழகாக இருக்குண்ணா.
இந்தாங்க ப்ளவுஸு டிசைன் இப்படி இருக்கும்.
ஓகே, செமையாக இருக்குண்ணா. Just one forty.
நூற்றி நாற்பது ரூபாண்ணா.
எவ்வளோ எவ்வளோ விற்கலாண்ணா வியாபாரிங்க?
நூற்றி நாற்பது. ஆனால் முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. முந்நூறுரூவாய்க்கு விற்கலாண்ணா.
நல்ல லாபம்.
நல்ல லாபம், பாதிக்கு பாதி லாபம்ண்ணா.
சரி நான் ஓகேண்ணா. ஞாயிற்றுக்கிழமை கட்டுறேங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக கடை இருக்குண்ணா. காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா நைட்டு ஒம்பது மணி வரையும்ண்ணா டெய்லியுமே.
ஓகேண்ணா.
ஞாயிற்றுக்கிழமையும் அதே தானே.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
தீபாவளிக்காக ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
அடுத்தது காட்டன் சாரினா இது என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓகேண்ணா. ஏண்ணா காட்டன்லாம் ஒரு நானூற்றம்பது ரூபா இருக்குமாண்ணா?
காட்டன் சாரி வயசானவங்க கட்டுறது.
ஓகேண்ணா. ஓகே.
இந்தாங்க பார்ட்ரு டிசைனு, இது செட் வைஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
இப்படி உங்களுக்கு இதாக வந்துடும். ஆனால் ப்ளவுஸ் மட்டும் வராது, அஞ்சரை மீட்டர் பக்காவாக வரும்.
ஓகேண்ணா. இப்போ சூப்பராக இருக்குண்ணா.
இந்தாங்க சாரி முந்தி டிசைனு இந்த மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
இது என்ன ரேட்டு வரும்னு நினைக்கிறீங்கன்னா?
அதாண்ணா ஒரு நானூறு வருங்களா?
ஆனால் நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஃபேஷன் மார்க்கெட்டை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாண்ணா அந்த சேலை.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. வெறும் நூற்றம்பதா?
வெறும் நூற்றம்பது ரூபா காட்டன் சேலை.
போடுங்க அள்ளி, நம்ம கஸ்டமருக்காக.
இந்தாங்க பார்த்துக்குங்க, அஞ்சரை மீட்ரு பக்காவாக வரும். இந்தாங்க இப்படி சூப்பராக காமிக்கலாம்.
அருமையாக இருக்குண்ணா சேலை, அழகாக இருக்கு. நூற்றம்பது ரூபா என்ன கெட்டு போச்சு?
பிளவுஸ் வந்து பெரியவங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் டூ பை டூ எந்த மாதிரி வேணாலும் பிளவுஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதனால அஞ்சரை மீட்டர்ல கொடுத்துருக்கோம்.
ஆமாண்ணா. நம்ம
இந்த மாதிரி வந்துடும். நூற்றி ஐம்பது ரூபா அள்ளிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போகலாம். ஓகேண்ணா.
அடுத்தது இந்த சாரி என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா இதுவுமே நல்லா க்யூட்டாக இருக்கு இப்போ.
இந்தாங்க ப்ளைனு பார்டர் வச்சிரும், இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே, செம்மையாக இருக்கு.
வித்து பிளவுஸு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா.
முந்தி சில்க் காட்டனு.
நல்லா சில்க் காட்டன் மாதிரி அழகாக இருக்குண்ணா.
இந்தாங்க ப்ளவுஸு, ப்ளவுஸ் ப்ளைனு, ப்ளவுஸுமே எழுபது பாயிண்ட் இருக்கும்.
அழகாக இருக்கு. ஓகேண்ணா.
சேலை ஆறு மீட்ரு சேலை.
ஒரு முந்நூறு வருமாண்ணா?
என்ன ரேட்டு வரும்னு நினைக்கிறீங்க?
முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா.
என்ன ரேட்டு வரும்னு நினைக்கிறீங்க?
முந்நூ முந்நூற்றம்பதுங்க.
Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வர சொல்லுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. எவ்வளோ வெறும் நூற்றம்பதா?
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தரேன். நூற்றம்பது ரூபாய்க்கு தரேன்.
பா, அள்ளிக்கலாண்ணா.
ஆனால் இதெல்லாம் பத்து பேர் இருக்கிற காசு இதுதான், ஸ்டாக்கு தான். இது எல்லாமே செந்தூரன் வாடிக்கையாளருக்காக நூற்றம்பது ரூபா.
ஓகேண்ணா. உடனே வரணும், ஸ்டாக் தீரத்துக்குள்ள.
உடனே வரணும். நூற்றம்பது ரூபா இந்தாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பிளைனு வித் பிளவுஸு செட் வைஸாக வந்துடும். கலர் பத்து கலர் வரும். இந்த மாதிரி காமிக்கிறோம்.
ஓகேண்ணா.
காட்டன் அதாவது முதியோர்களுக்கும் நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துட்டோம். ஃபேன்சியாகவும் லேடிஸுக்கு இருபது இருபத்தஞ்சு வயசு பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி வந்துருச்சு நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஓகேண்ணா. அள்ளிக்கலாம்,
எல்லாமே ஆஃபரில் அள்ளி விட்றோம், தெறிக்க விட்றோம்.
தெருக்கி விட்றீங்க பாருங்க.
சேலை நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் முந்நூறுரூவாய்க்கு கண்டிப்பாக வைக்க முடியுமா முடியாதுங்களா?
கட்டாயம் வைக்கலாண்ணா,
ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் பத்தாயிரம் ஆகுமா ஆகாதா? நம்ம அதுதான் வேணும்.
கட்டாயம் நல்ல லாபம், பாதிக்கு பாதி லாபம்.
நம்மகிட்ட எடுத்துகிட்டு போய் அவங்க பாதி பாதி லாபம் சம்பாதிக்கணும்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு நம்ம இந்த தடவை செந்தூரன் டெக்ஸை தெறிக்க விடுறோம்.
Cheap and best.
Cheap and best.
Okay.
Sana சில்கில் ஒர்க்குனா ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு இது வச்சு வந்துடும்.
ஓகேண்ணா. சூப்பர்.
இது என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சனா சில்க்ஸ் ஐநூறு இருக்குண்ணா.
ஆனால் என்ன ரேட் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கண்ணா.
ஐநூறுரூவாய்க்கு மேலே. ஏண்ணா ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குங்களா?
என்னங்கண்ணா, நம்ம செந்தூரன் டெக்ஸில் நூற்றி எண்பது ரூபாண்ணா அதோட ரேட்.
வெறும் நூற்றி ஐம்பதா?
வெறும் நூற்றி எண்பது ரூபா. இந்தாங்க கலெக்ஷன் பாருங்க.
சனா சில்க்குண்ணா. போ,
ஃபஸ்ட்டு யார் எவ்வளோ முந்தி வராங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஆஃபர்.
சனா சில்க்கு
சனா சில்க்குன்னு சரி, இப்போ நான் காமிக்கிற எல்லாமே ஆஃபர்.
நூற்றி ஐம்பது தான், வெறும் நூற்றி ஐம்பது.
நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபாண்ணா.
பா சூப்பர்ண்ணா, அள்ளிக்கலாம்.
அள்ளி அள்ளிக்கலாம், அப்படியே அள்ளி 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 எடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் அப்படியே நூற்றி எண்பது டு நானூறு அப்படி விற்கலாம்.
மல்லிப்பூ ஓட்டை
டபுள் ரேட்டு, டபுள் ரேட், அப்படியே டபுள் ரேட்.
நல்ல லாபம், ஒன்று டபுள் தான். செந்தூரம் வரணும்ண்ணா.
அவ்வளோ தூரம் ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒர்க்கு எல்லா டிசைனும் இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே okay
பிளவுஸ் வந்து work design, plain saree வரும். அதே மாதிரியே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கில் saree வரும். சனா சில்க் வரும், டிசைன் வரும்.
ஓகேண்ணா.
இதில் எம்ப்ராய்டிங் வரும், எம்ப்ராய்டிங் வித் பிளவுஸ் டிசைன் வரும். இந்த மாதிரி கலெக்ஷனு என்ன ரேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏண்ணா இதுவுமே ஒரு எழுநூறுவா இருக்குமா? ஏன்னா ஃபேன்சியாக இருக்குண்ணா. ப்ளவுஸ் பாருங்க.
ஃபேன்சி பிளவுஸ் ஒர்க்கு எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துடும். இந்த மாதிரி சில்வர்லேயும் உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஆமாம்.
அதே மாதிரியே லைட் ஷேட் கலர்லையும் கலர்லையும் கொடுத்துட்றோம், டார்க் ஷேட் கலர்லையும் கொடுத்துட்றோம்.
செம அட்டகாசம்ண்ணா.
கலெக்ஷனு அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா எட்டு டிஃப்ரெண்ட் பிளவுஸ் வரும், எட்டு டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏழ்நூறுவா இருக்குங்களா?
வெறும் இரநூறுவாண்ணா, இரநூறுவாண்ணா, இரநூறுவாய்க்கு எடுத்துக்கங்க.
வெறும் இரநூறா? ஏன்னா ஐநூறுரூவா ஏழ்நூறு விற்கலாம்ண்ணா. போ, எங்கே தரலாம் கிடைக்காது.
நம்ம செந்தூரன் டெக்ஸ் ஃபேஷன் மார்ட் சேனலில் சப்ஜெக்ட் பண்ணி கமெண்ட் பண்ணாங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. வெறும் இரநூறுவாய்க்கு அள்ளிக்கலாண்ணா.
வெறும் இரநூறுவா. கமெண்ட்ஸில் அள்ளுங்க, சேலையை அள்ளுங்க,
ஓகேண்ணா. கமெண்ட்ஸ் இரநூறுவா சேலன்னு போட்டால் போதும், கடைக்கு வந்து எடுத்துக்கலாம்.
போதும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து காமிச்சா போதும்.
ஓகேண்ணா.
இது இதுலேயே பார்த்தீங்கன்னா முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூத்தம்பது ரூபா வரையும் இருக்குது.
போ, ஸ்டார்டிங் எவ்வளோ எடுத்துக்கலாம்.
நம்ம செந்தூரனு இது ஆஃபராக போடுறோம் இரநூறுவா. எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா full Sana silk, tissue and embroidering, full designs, full work.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது என்ன ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இதெல்லாம் எப்படியோ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லலாம். ரீட்டைல் கடை எடுத்தா
வீட்டு கடையில் எடுத்தால் ஆயிரம் ரூபா. ஹோல்சேல்லே சொல்லுங்களேன்.
நம்மளோட ஹோல்சேல் ஒரு ஏழு அறுநூத்தம்பது ரூபா போடுவீங்களா?
இரநூத்தம்பது ரூபாண்ணா, இரநூத்தம்பது ரூபா வர சொல்லுங்கள்.
என்னண்ணா சொல்கிறீங்க? ஏன்னா எங்கே சுற்றலாம் கிடைக்காதுண்ணா.
நம்ம செந்தூரன் டெக்ஸில் இரநூத்தம்பது ரூபா. நம்ம வந்து ரேட் இல்லை, பார்ட்டிக்காக, கஸ்டமருக்காக, செந்தூரன் டெக்ஸ் வாடிக்கையாளருக்காக இந்த எல்லாமே இந்த வருஷம் லாபமே வெளியினாலும் பரவாயில்ல, எல்லாருமே அள்ளிட்டு போய் நல்லா சம்பாதிக்கணும்.
இந்த லாபமே வியாபாரிக்கு தான்.
நம்ம வாடிக்கையாளர் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
வியாபாரிக்கு நல்லா இருக்கணும். வெறும் வெறும் இரநூத்தம்பது.
வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா, இரநூத்தி ஐம்பது ரூபா
போ, ஒர்க் சாரி அவ்வளோதான்.
ஒர்க் சாரியே அவ்வளோதான்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் கட்டு. ஓகே ஓகேண்ணா.
ஆனால் அடுத்தது பட்டு சாரினா பட்டு சாரி டைப்பு உங்களுக்கு கலெக்ஷன் இருக்கும்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
செட் வைஸாக வந்துடும். நாங்கள் ஃபோட்டோ வித் டிசைனு, இந்த ஃபோட்டோவில் என்ன இருக்கோ அதே டிசைன் வந்துடும்.
ஓகேண்ணா, அழகாக இருக்குண்ணா.
நாங்கள் இந்த மாதிரி பட்டு சாரி அழகாக இருக்கும். என்ன ரேட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுவுமே ஒரு அறநூறுரூவா எழுநூறுவா இருக்குமாண்ணா?
இரநூறுவாண்ணா, இரநூறுவா.
இது இரநூறா? என்ன என்ன சொல்கிறீங்க?
இந்தாங்க, எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கண்ணா. நான் கொடுக்கலைன்னா கேளுங்க.
பேச்சு கரெக்டாக இருக்கும், வார்த்தை சுத்தமாக இருக்கும்.
வாக்கு சுத்தமாக இருக்கும். நம்ம செந்தூரன் டெக்ஸ் வாடிக்கையாளருக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் தரோன்னு.
இரநூறுவா,
அதுவும் இல்லாமல் நம்ம ரேட் ஒன்று ஸ்க்ரீனில் ஒன்று காமிச்சிட்டு மாற்றிலாம் பேசலன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க. இதே ரேட்டுக்கு தரலைன்னா கேளுங்க.
வெறும் இரநூறு ஹோல்சேல்.
இரநூறுவா.
யா
ஆனால் எல்லாமே வந்து இந்த வாடிக்கையாளர் முன்னாடி எவ்வளோ முந்துறாங்களோ அவங்களுக்கு தான்.
ஓகேண்ணா.
ஏன்னா எல்லாத்துலேயுமே பத்து பத்து பேர் தான் வச்சுருக்கோம்.
ஓ
நம்ம எல்லாமே ஸ்டாக் முடிஞ்சுது. இப்போ நம்ம தீபாவளி ஆஃபருக்காக இது எல்லாமே நம்ம வாங்கின ரேட்டோட கம்மியாக கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
எல்லாம் தரமாக இருக்கணும். நம்ம கஸ்டமர் எடுத்துகிட்டு போய் அவங்க நல்லா இருக்கணும்.
அந்த மாதிரி நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ்.
அதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் செய்கிறோம். இந்த வருஷம் தீபாவளி அவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா ஐயாயிரூவாய்க்கு மேலே.
மினிமம் பர்ச்சேஸ் ஐயாயிரம்ண்ணா. ஐயாயிரூவாய்க்கு மேலே எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே,
ஐயாயிரரூவான்னு எடுக்க வந்தாவே முப்பதாயிரம் எடுப்போம் வைக்க முடியும்.
அந்த அளவுக்கு அள்ளிக்கிட்டு போகலாம்.
அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு ரேட்டு நாங்கள் கொடுக்குறோண்ணா.
சொல் ரேட்டு சீப்பாக இருக்கு பாருங்க.
இவ்வளோ ரேட்டு உங்களா நீங்களே பார்த்துருக்கீங்களா? இந்த ரேட்டெல்லாம் கொடுக்க முடியுமா?
மார்க்கெட்டு ஃபுல்லாக சுற்றினாலும் சரி.
எங்கே சுற்றினாலும் சரி, எல்லா எல்லா கடையும் ஏறி இறங்கி வாங்க, செந்தூரனுக்கு வாங்க, அள்ளிட்டு போவீங்க.
ஓகேண்ணா
அடுத்தது காப்பர் ஜெரினா பட்டு சாரி வித்து அது ஃபோட்டோ என்ன டிசைனோ அப்படியே வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சூப்பர். Catalogue model.
இந்தாங்க catalogue set அப்படியே புடவை பாருங்க, காப்பரில் இருக்கும்.
Okay ஓகேண்ணா. பல பல பழக்குதுண்ணா சேலை.
பல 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 பலன்னு இருக்கும் சாரி.
போ,
சாரியோட டிசைன்ஸை பார்த்தாவே பிடிக்கும்.
ஏன்னா தங்க ரதமாக இருக்குண்ணா.
வந்தாங்க அப்படியே பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க, பல்லு பாருங்க, பிளவுஸ் பாருங்க, ஃபேன்சியாக வரும்.
சூப்பர்ண்ணா, அட்டகாசம்ண்ணா.
இந்தாங்க பிளவுஸ் எழுபது பாயிண்ட் கம்மியாக குறையே இருக்காது.
ஓகேண்ணா, அருமையாக இருக்கு.
இந்தாங்க டிசைன் பாருங்க. என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதுவுமே க மதிப்பு மதிப்பே போட முடியல. ஒரு எழுநூற்றம்பது ரூபா இருக்குமாண்ணா. சாஃப்ட் சில்க் மாடலு
என்ன ரேட் இருக்குங்கிறீங்க?
எழுநூற்றம்பதுங்க.
இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
என்னண்ணா சொல்கிறீங்க?
இரநூத்தி முப்பது ரூபா. இந்தாங்க இந்த கலெக்ஷனு.
ஓ,
இந்தாங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வர சொல்லுங்க. எல்லாமே யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்குலாம்னா செந்தூரன் டெக்ஸ் வாடிக்கையாளர், ரெகுலர் வாடிக்கையாளருக்கு கண்டிப்பாக அந்த ஆஃபரு இரநூத்தி முப்பது ரூபா.
இரநூத்தி ரூபாய் இந்த சேலையா?
இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
எல் எவ்வளோ எடுத்துக்கலாம், அள்ளிட்டு போகலாம்.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்ண்ணா, அள்ளிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
ஆனால் அடுத்தது அதை விட கொஞ்சம் காஸ்ட்லி பட்டு.
ஓகேண்ணா. ஓகே சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி ஜரி வந்துடும். Full zari border, full design கிராண்டாக இருக்கும்.
okay, கிராண்டாக இருக்குது. ஓகேண்ணா,
டிசைன் வெவ்வேறு இருக்கும். ஜரியோட எல்லா கலெக்ஷனும் இதில் இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸும் வந்துடும்.
ஓகே, அழகாக இருக்குண்ணா.
இந்த மாதிரி இருக்கும். செட் வைஸும் வரும், க கலந்து வரும். நாங்கள்
வியாபாரி கொடுக்குற ரேட்டுண்ணா?
வியாபாரி கொடுக்குற ரேட் நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்கலான்னு சொல்லுங்கள்.
ஓகேண்ணா.
நீங்கள் சொல்லுங்கள், கொடுத்துடலாம்.
இதுவுமே இதுவுமே எப்படியே ஒரு ஹோல்சேல் எடுத்தாலுமே ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுவாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கே கொடுத்துடலாம். சொல்லுங்கள். இரநூத்தி ஐம்பது ரூபாண்ணா.
இரநூத்தம்பதா?
இந்தாங்க பிங்க் லேடி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தே வரலாம்.
பா ஓகேண்ணா.
நாங்கள் பிங்க் லேடி எழுநூறுவாய் கண்டிப்பாக விற்கலாம்.
ஏழ்நூறுவாய்க்கு விற்கலாம்ண்ணா. போ, Open challenge.
இரநூத்தி ஐம்பது ரூபா ரேட். எல்லாமே பேர் வந்துடும்னா அந்த இதில் பேர் வந்துடும் கம்பல்சரி.
ஓகேண்ணா.
அந்த பேரை பார்த்தே நீங்கள் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தே கேட்கலாம்.
மில் விலைக்கே ஈரோட்டில் சூரத்
பில் விலைக்கே இந்தாங்க கண்டிப்பாக இரநூத்தி ஐம்பது ரூபா.
செந்தூரன் டெக்ஸ் தான்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்தது ஜாலரு, பட்டு டைப்பு, ஸ்டோனு வித்து ஜாலரு.
ஓகேண்ணா. ஓகே, சூப்பர்ண்ணா.
நாங்கள் டிசைனு கலெக்ஷன் அள்ளி போட்டுகிட்டே இருக்கலாம்.
அட்டகாசம். பா, தீபாவளி பேன்ஸ்ண்ணா இதெல்லாம் புது மாடல்.
இந்த மாதிரி ஃபேன்சி என்ன ரேட்டு வரும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இப்போ தீபாவளி பேன்ஸ்னால் எப்படியா ஸ்டார்டிங் ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இது முந்நூற்றம்பதாண்ணா?
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
போ,
இந்தாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அள்ளிட்டு போக சொல்லுங்கள்.
எங்கே கிடைக்காது இல்லைண்ணா?
நான் என் செந்தூரில் கிடைக்கணும்.
ஈரோடு செந்தூரன் டெக்ஸ்.
செந்தூரில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
இந்தாங்க ஃபோட்டோவோடு வந்துடும், செட் வைஸ் வந்துடும். உங்களுக்கு எப்படி வேணால் எடுத்துக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபா.
சரி, விசேஷத்துக்கு வரலாமா? கல்யாணம், காது குத்து, கோயில் கும்பாபிஷேகம், கோயில்.
எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. இன்னும் நமக்கு அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா,
டெய்லியுமே இப்போ இருக்கிற கலெக்ஷன் இன்றைக்கி இருக்கிற கலெக்ஷன் நாளைக்கு இருக்காது.
அந்த மாதிரி.
வர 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 எடுத்துகிட்டே இருப்போம். ஆனால் ஆஃபர் நாங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம்.
ஓகேண்ணா,
யாருக்கும் ரேட்டை மாற்றி சொல்லலை, வந்து காமிச்சு எடுக்கிறவங்க எடுத்துகிட்டே இருக்கலாம்.
சொன்னது சொன்னபடி இருக்கும்.
சொன்ன சொன்னபடி இருக்கும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா,
கலெக்ஷன் அந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்.
சூப்பர். நெக்ஸ்ட் கார்.
அண்ணா டிஷ்யூ காப்பர் ஜெரி, இதோட மெட்டீரியலோட ரேட்டு ரீட்டெயில் கடையில் வேறு ரேஞ்சு, ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படி போயிட்டுருக்கு.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஷோரூம் கிளாத்ண்ணா, Boutique collection.
பொட்டிக் கலெக்ஷனு, கலெக்ஷன் பாருங்கள் அப்படி இருக்கும்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா,
எப்படி க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னும் கலெக்ஷன் அப்படியே அள்ளிட்டு வரும்.
அழகாக இருக்குண்ணா.
இந்தாங்க Trending model.
தீபாவளி ட்ரெண்டிங் மாடல்ண்ணா. Okay,
ஆனால் டிஷ்யூனா துணி பாருங்க, இங்கே பாருங்களேன்.
அட்டகாசம்ண்ணா. பா, நேரில் பார்த்தா நான் ஜம்முன்னு இருக்குதே, வீடியோவில் பார்க்குறோட
இந்தாங்கண்ணா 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 கலெக்ஷன் முழுசாக பாருங்கண்ணா.
அருமையாக இருக்குது.
இந்தாங்கண்ணா இந்தாங்கண்ணா கலெக்ஷன்.
சூப்பராக இருக்குண்ணா, அட்டகாசம்ண்ணா. ரேட்டு ஓகேண்ணா.
பிளவுஸ் பிளவுஸ் பாருண்ணா ஃபுல்.
ஓகே,
இப்போ பாருங்க, ஒரு மீட்டர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க.
கிராண்டர். ஓகேண்ணா, சூப்பர்.
முந்தி டிசைனு. இதோட விலையே ஐநூறுரூவா தாண்ணா.
வெறும் ஐநூறுரூபா டிஷ்யூ.
ஐநூறுரூவாண்ணா. டிஷ்யூனா இது பிஎஸ்ஆர் எதில் போனீங்கனாலும் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி எடுக்க முடியாது.
சூப்பர்ண்ணா. பெரிய கடையில் வெறும் ஐநூறுரூவா
கலெக்ஷனு நம்ம கொடுக்குறோம், செந்தூரன் கொடுக்குறோம் ஐநூறுரூவா.
கொண்டு போனால் நல்ல ரேட்டுக்கு விற்றுலாம்.
நல்ல ரேட்டு விற்கலாம்.
ஓகேண்ணா.
ஐநூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலைன்னா நான் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கிறேன்.
ஏன்னா புதிய வரையும் ஐடியா கொடுத்துருவீங்களா, எப்படி விற்கிறது,
கண்டிப்பாண்ணா. இந்த மாதிரி வந்து சொன்னாங்கன்னா இந்த மாதிரி அந்த ஏரியாவுக்கு தகுந்த கலெக்ஷன் கொடுத்து நாங்களே அவங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ சொல்லி கொடுத்துருவோம்.
எப்படி வியாபாரம் பண்ணுறது, முன்னேறதுக்கு ஒரு வழி.
பார்த்தீங்களா, டிசைனும் சரி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. சார்
குவாலிட்டி நீங்கள் பார்த்தாவே தெரியும். துணி துணியை பாருங்களேன்,
போ, ஈரோடு செந்தூரன் டெக்ஸில் தான்
செந்தூரன் டெக்ஸில் கலெக்ஷன் அப்படி இருக்கும்.
அள்ளிக்கலாம்.
நீங்கள் பார்த்தீங்களா, பார்த்ததுல ஏதாவது ஒன்றில் ரேட்டு இது அதிகம் அப்படின்னு சொல்ல முடியுமாண்ணா?
இல்லைண்ணா, சீப் அண்ட் பெஸ்ட்டு தாண்ணா.
நம்ம அப்படி கொடுக்குறோம் ரேட்டு, மில் விலைக்கே கொடுக்குறோம் ரேட்டு நம்ம கொடுக்குறோம்.
மில் விலைக்கே ரேட்டு தான் ரேட்.
செந்தூரன் டெக்ஸில் வர வாடிக்கையாளருக்கு ரேட்டு அந்தளவு கொடுத்தாதான் அவங்க இந்த வருஷம் தீபாவளி சிறப்பாக கொண்டாடணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம்.
உங்களுக்கு லாபம் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு தான்.
லாபம் இருக்கோ இல்லையோ அவங்களுக்கு செய்கிறோம்.
ஓகேண்ணா.
எல்லாமே அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணி பாருங்க. இந்த கலெக்ஷன்லாம் பாருங்களேன், வேற லெவலில் இருக்கும்.
பா, கொண்டு போய் வச்சா படப்படன்னு ஊற்றி போயிடும்.
கல் க அப்படியே இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
அள்ளிக்குவாங்க. வெறும் ஐநூறு.
ஐநூறுரூவா இந்தாங்க டிஷ்யூ அப்படியே மின்னும்
சூப்பர்ண்ணா. பா, ஜொலிக்குதுண்ணா சேலை. என்ன கட்டு போச்சு ஐநூறுரூவாய்க்கு இந்த சேலை? தங்கமே தேவையில்லை அந்த சேலை கட்டினா.
பாருங்களேன்.
அருமையாக இருக்குது.
கலெக்ஷன் அப்படி இருக்கும்.
சூப்பர்ண்ணா. வெறும் ஐநூறுரூபா.
வெறும் ஐநூறுரூவா கலெக்ஷன் அப்படி இருக்கணும்.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாங்க.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராசோனா, பிராசோ ட்ரெண்டிங்கில் இருந்தது.
ஓகேண்ணா.
இப்போ கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. ஆனால் பிராசோ டிசைன் நிறையா இருக்குது நம்மகிட்ட.
புது மாடல்.
புது மாடல் நிறையா டிசைன் வந்திருக்கு.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங்கு முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது, அறுநூற்றம்பது ரூபா வரையும் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
பா சூப்பர்ண்ணா.
சும்மா நம்ம வீடியோ கா கம்மியாக காமிக்கணுங்கிறதுக்காக கம்மியாக காமிக்குது.
ஓகேண்ணா.
கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வரும். கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் கடையிலே பார்க்கலாம்.
ஜவுளி கடலையே பார்க்கலாண்ணா. ஓகேண்ணா.
அதுதான் பிராசோனா பிராசோவில் பத்து வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
டர்க்கினா டர்க்கியில் பத்து வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
நம்ம கலெக்ஷன் வந்து நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு தான் அதோட தன்மை என்னன்னு தெரியும், துணியோட இதுவும் தெரியும், ரேட்டும் தெரியும். அதனால் தயவு செய்து வாடிக்கையாளர் அனைவருமே நேரில் வாங்க. கலெக்ஷனை ஒரு டைம் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணி சொன்னாவே போதும், பண்டல் உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். செந்தூரன் டெக்ஸனை பொறுத்த வரையும் ஒரு டைம் படியேறி வாங்க, உங்களுக்கு பணம் மிச்சம்.
ஓகேண்ணா.
கண்டிப்பாக நீங்கள் எல்லா கடையும் பார்த்துட்டே நம்ம கடைக்கு வந்து ஏறுங்க. கண்டிப்பாக கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்கும், ரேட்டும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக டபுள் மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம்.
இந்த வருஷம் தீபாவளி நம்மளுது தான்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. அடுத்ததுங்க.
ஆனால் அடுத்தது காட்டன் லினன் பேசிக்கு.
ஓகேண்ணா.
லினன்லேயும் டிசைன் வந்துடும், காட்டனும் வந்துடும். கீழே வந்து சில்வர் பார்டரு, ரெட் ஒர்க்கு. உங்களுக்கு க கீழே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த ஃபேன்சி ஒர்க்கு டிசைனோட வந்துடும்.
ஓகேண்ணா.
கீழே கீழே பாருங்கள், சாட்டின் பார்டரு, இந்த மாதிரி design satin border teachers functions இதுக்கெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த துணியே பாருங்களேன், அப்படியே சும்மா அப்படி இருக்கும்.
பா அட்டகாசம்ண்ணா. புது மாடலு.
புது மாடலு.
பா அப்படி நெகு நெகுன்னு.
ஆனால் இதெல்லாம் போன வருஷம் ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு விற்றோம்.
இந்த தீபாவளிக்கு
தீபாவளிக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் முந்நூற்றி அறுபது.
முந்நூற்றி அறுபது ரூபா வந்தாங்க. ஃபோட்டோஸ் அப்படியே பார்த்துங்க, செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பா
எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே பாருங்கள் எத்தனை டிசைன் வருதுன்னு.
அள்ளிக்கலாண்ணா.
ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு இதில் கலந்தே வராது, வெவ்வேறு டிசைனாக வரும். வேணுங்கிறவங்க எது வேணுமோ அழகாக ரெண்டு ரெண்டு பீஸ் வேணாலும் பொறுக்கி எடுத்துகிட்டு போனால் கடலை பொறி மாதிரி வித்தரலாம்.
ஓகேண்ணா.
நீங்களே நினச்சி பாருங்களேன், இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே டபுளாக விற்க முடியுமா முடியாதுங்களா?
நல்ல லாபம். கரெக்டாக கிளாத்து சூப்பராக இருக்கலாம்ண்ணா.
பாருங்க, துணி, பிளவுஸு, மெட்டீரியல் சொல்லி விற்கும்.
மெட் மெட்டீரியலு. ஓகே. பா செந்தூர் டெக்ஸில் தான்
பார்த்தீங்களா? செந்தூரன் டெக்ஸில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நம்மளால் கரெக்டாக கொடுக்க முடியும். ரேட்டும் சரி, துணியும் சரி, கலெக்ஷனும் சரி. இந்த கலெக்ஷன் அடுத்த கலெக்ஷனில் இருக்காது, அடுத்த கலெக்ஷன் அடுத்த கலெக்ஷன் இருக்காது.
மாறிக்கிட்டே இருக்கும்.
நம்ம அப்படியே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் செட் வைஸாக உங்களுக்கு வந்து கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் பார்க்க பார்க்க அதெல்லாம் தனி செக்ஷன் இருக்குன்னா தனித்தனி டிசைன் வந்துடும்.
அதுக்கும் தனி செக்ஷன் மேலே இருக்க மாட்டேங்குங்க. தனி செக்ஷன் இருக்குது அதுக்குன்னே. ஓகேண்ணா. ஓகே அண்ணா அடுத்ததுங்க.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவிங்கண்ணா, கிராப் சில்க்கு கட்டியிருக்கிறதே தெரியாதுங்கண்ணா.
ஓகேண்ணா. சூப்பர். ஓகே.
துணி அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும், நாங்கள் இந்த மாதிரி இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
ஒர்க்கும் டிசைன் சிம்பிளாக அழகாக நீட்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
டீச்சர்ஸ் கட்டுறதுக்கு, ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கு போச்சம்பள்ளி மாடலு டிசைன்ஸ் வெவ்வேறு வரும்.
போச்சம்பள்ளி மாடல் வந்திருக்குண்ணா. அழகாக இருக்குது. பா சூப்பர்.
உங்களுக்கு கீழே பார்டரும் டிசைன்ஸ் வெவ்வேறு வரும்.
ஓகேண்ணா.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஜாலர் வச்சு வந்துடும். இதோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா.
வெறும் ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றி ஐம்பது ரூபா.
பா பொட்டி கலெக்ஷன்.
கலெக்ஷன் வந்து பொட்டி கலெக்ஷன்ஸ் அளவுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வேறு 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 டிசைன்ஸ் வந்துடும். நேரில் வந்தால், அதாவது இவ்வளோதான் காமிக்க முடியுங்கிறதுக்காக காமிக்கிறோம். நேரில் வரவங்களுக்கு என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ரேக்கில் செட் வைஸாக எடுத்து காமிச்சிடலாம்.
செட்டு செட்டாக பேக்ஸ் பாக்ஸா.
செட் செட்டாக அப்படியே செட் வைஸாக எடுத்து இறக்கணும்னா அவங்க டிசைன்லேயே மிரண்டுருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்
ரேட்டும் சரி டிசைனும் சரி, நம்ம செந்தூரன் டெக்ஸை அடிச்சிக்கவே முடியாது எப்பயுமே.
எப்போவுமே.
நான்
ஓகேண்ணா. அடுத்ததுங்க.
ஆனால் அடுத்தது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டிக் டிசைனு கலெக்ஷன் பாருங்கள், இப்படி வந்துடும்.
ஓகேண்ணா. சூப்பர்.
செட் வைஸாக வந்துடும்.
ஓகேண்ணா.
இப்படி ஃபோ என்ன ஃப்ரேமில் இருக்கோ, என்ன ஃபோட்டோ இருக்கோ, என்ன டிசைன் இருக்கோ அப்படியே வந்துடும்.
பாக்ஸ் ஐட்டம் இல்லையாண்ணா?
Box item, catalogue item, set வைஸாக அவங்க எடுத்துகிட்டு போய் விற்கிறவங்க இதை காமிச்சே விற்றுடலாம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு நூறு நூற்றம்பது கேட்லாக் வரும்.
அந்தளவுக்கு இருக்கும். போ.
அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது. நாங்கள் பார்த்துட்டே இப்படி காமிச்சா போதும், காமிச்சு விற்றுடலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி ஐநூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா வரையும் இருக்குது.
அட்டகாசம்ண்ணா. பா, கேட்லாக் மாடல.
இந்த மாதிரி கேட்லாக் மாடலு, கேட்லாக்கை பார்த்தாவே தெரியும். இந்தாங்க, இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது கேட்லாக் தனி செட் வைஸாக வந்துடும்.
ஓகேண்ணா. ஒரு ஓகேண்ணா.
நீங்கள் வந்து பார்த்தாங்கன்னா டிசைனில் மிரண்டுருவாங்க.
போ, அந்தளவுக்கு
வாங்க வர்ற வர வர டிசைன் கா வேற வேற டேஸ்ட் வந்துட்டே இருக்கும்.
புதுசு புதுசாக
நீங்கள் இப்போ வந்த டிசைனை அடுத்த மாதம் அடுத்த வாரம் இருக்காது, அடுத்த மாதம் இருக்காது.
அந்த மாதிரி புதுசு புதுசாக
கலெக்ஷன் அப்படியே மாறிடும். இப்போ நம்ம போன வருஷம் தீபாவளி டிசைன் இப்போ இல்லை இல்லை அந்த மாதிரி கலெக்ஷன் கொடுத்துட்ருக்கோம் பாருங்களேன்.
அந்த மாதிரி. ஓகேண்ணா. அடு அடுத்ததுங்க.
ஆனால் பிளவுஸ் ஃபிட்டு நம்மளுக்கு டூ பை டூலேருந்து எல்லாமே இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து இருக்குது டூ பை டூவில்.
ஓகேண்ணா. சூப்பர்.
அதே இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது.
அட்டகாசம்ண்ணா.
எல்லாமே வந்து கலெக்ஷன் உங்களுக்கு ஐம்பது ஐம்பது பீஸ் தான்.
ஓகே.
அதில் ஒன்றும் நம்ம பெருசாக காமிக்க போகிறது கிடையாது. எல்லாம் ஒரு ஒரு பண்டல் தான். இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பிளவுஸ் வந்து நாற்பது ரூபாலேருந்து நூற்றி பத்து ரூபா வரையும் இருக்குது. நாற்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா தான். எழுபது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
பரவாயில்லைங்களே, பாதி பாதி லாபம்ண்ணா.
பாதி பாதி லாபம் வரும். கலெக்ஷன் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
பா.
நார்மலாக எல்லா சாரிக்குமே கட்டுற மாதிரி வரும்.
ஓகேண்ணா.
இப்போ ஃபேன்சி பிளவுஸ் தான் அதிகமாக போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே சில்வர் ஒர்க் வேணா சில்வரு, சாண்டல் வேணா சாண்டல், பிளாக் வேணா பிளாக்கு, இதில் பிளாக்லேயே ஃபேன்சி வேணா ஃபேன்சி, எது வேணாலும் நம்ம தரலாம்.
நவராத்திரி விழா, தீபாவளி எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். ஃபேன்சி. ஓகேண்ணா.
செந்தூரன் டெக்ஸ் வந்தாங்கன்னா கலெக்ஷன் அல்லு அல்லுன்னு அள்ளிட்டு போகலாம்.
எல்லாமே இருக்குது.
எல்லா டிசைன்ஸுமே அள்ளிட்டு போகிற அளவுக்கு இருக்கு.
ஓகே. ஓகேண்ணா.
நைட்டி உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு ஈரோட்டில் யாருக்கும் சொல்லவே வேண்டாம்.
ஓகே.
நைட்டி நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் நூறுரூவாண்ணா.
வெறும் நூறுரூபா.
நூறுரூவாலேருந்து இருக்கு. நூறுரூவா டல் காட்டன் வரும். நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, இரநூறு, இரநூத்தி நாற்பது ரூபா வரையும் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே கலெக்ஷன் இருக்கும். அதே மாதிரியே ஜிப்பு, ஓவர்லாக்கு, பேட்லாக்கு எல்லாமே பக்காவாக வந்துடும்.
சூப்பராக இருக்குண்ணா.
இந்தாங்க கலெக்ஷன் இப்படி இருக்கும். நைட்டி நம்ம எதையுமே காமிக்கணுங்கிறது இல்லை. நமக்கு நைட்டிக்கு ரெண்டு ரூபா தான் லாபமே. ஆனால் கலெக்ஷன் வேற லெவலில் வச்சுருப்போம்.
எக்கச்சக்கமாக.
குதிரையிலேருந்து எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்து கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம், அள்ளிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போகலாம். ஓகேண்ணா. அடுத்து.
அதனால நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் நூறுரூவா. நூறுரூவாயிலேருந்து நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது, நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தி இருபது ரூபாண்ணா. அவங்களுக்கு எந்த வெரைட்டியில் வேணுமோ அந்த வெரைட்டியில் எடுத்துக்கலாம். ஒரு செட்டுக்கு ஆறு பீஸு அப்படியே பண்டல் பண்டலாக எடுத்துக்கலாம். இல்லை சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
இந்த ஆஃபர் நாம நம்ம செந்தூரில் யாருமே கட்ட உடச்சு தர மாட்டாங்க. நாங்கள் கட்ட உடச்சும் தரோம்.
வியா வியாபாரிக்காக வியாபாரிக்காக அள்ளிட்டு போகலாம்.
இந்தாங்க பாக்கெட்டு. வியாபாரிகள் எவ்வளோ வேணாலும் அள்ளிட்டு போகலாம். நம்ம ஈரோடு மார்க்கெட்லேயே என்ன ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்தளவு கம்மியாக கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
பாவாடை பாருங்க, சிங்கிள் சிங்கிள் கலர் இந்த மாதிரி நாற்பது கலர் வரும்.
ஓகே. ஓகேண்ணா.
இதோட ஏழு பாட்டு எட்டு பாட்டு வந்து அறுபத்தஞ்சு ரூபா.
ஸ்டார்டிங். ஓகே.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸு ஐம்பத்தி அஞ்சு ரூபாண்ணா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் நாற்பது கலர் வரும்.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா. போ. சூப்பர்ண்ணா.
நாற்பது கலருமே இந்த மாதிரி வந்துடும்.
பாவாடை விலை ஐம்பத்தி அஞ்சு ரூபா, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
வெறும் ஐம்பத்தஞ்சு.
இந்தாங்க பாவாடை உடச்சே காமிக்கிற பாருங்க.
ஓகேண்ணா. எப்படி எல்லா கலர் கலந்து எடுத்துக்கலாமா?
எல்லா கலருமே கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
செவன் பார்ட்டு பக்காவாக வரும். இந்தாங்க
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா பாவாடை செவன் பார்ட்.
வா, சூப்பர். ஓகேண்ணா.
இந்தாங்க சாண்டல் கலரே உடச்சு காமிச்சிட்டேன். இல்லை உங்களுக்கு டார்க் கலர் வேணா டார்க் கலர் உடச்சு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. கொண்டு போனால் அப்படியே நூறுரூவாய்க்கு போடலாண்ணோ.
நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கலாம்னா இந்தாங்க ஐம்பத்தி அஞ்சு ரூபா.
அருமை. ஓகேண்ணா.
ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி நாற்பது வரையும் இருக்குண்ணா கலெக்ஷனு.
பாவாடை மட்டும்
அதுதான் நம்மகிட்ட வந்து நேரில் வந்து பார்த்தாதான் எந்த ரேட்டுமே நமக்கு தெரியும்.
ஜவுளி குடோன் கடல் கடல் தான்.
ஜவுளி குடோன் நீங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா லுங்கி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் எழுபது ரூபா.
ஓகேண்ணா.
மூட்டின லுங்கி வேணும்னா எண்பது ரூபா.
ஓகே.
அதுக்கப்புறம் இன்னும் காஸ்ட்லி வேணும்னா தொண்ணூறு, நூற்றி பத்து அந்த மாதிரி வருது.
ஓகேண்ணா.
அதே மாதிரியே துண்டு பார்த்தீங்கன்னா துண்டு நாங்கள் இருபது ரூபாலேருந்து கொடுக்குறோம்.
இருபது ரூபாய்க்கு துண்டா?
நாங்கள் இது இருபது ரூபா இல்லை பதினஞ்சு ரூபாய்க்கு தரேன். நாங்கள் பதினஞ்சு ரூபா துண்டு, பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா துண்டு டஜனாக தான் வரும்.
அப்பா பதினஞ்சு ரூபாய்க்கா? ஏன்னா நாற்பது ரூபா வெளியில். பா
நாங்கள் இது இருபது ரூபா, நாங்கள் இது இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபது ரூபா போடுங்க, அள்ளிக்கலாண்ணா.
கலெக்ஷன் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். துண்டும் சரி தானாக எடுத்தீங்கன்னா தொண்ணூறுரூவாண்ணா.
துண்டில் எத்தனை கலெக்ஷன்?
நாங்கள் தானே தொண்ணூறுரூவா.
ஓகேண்ணா.
நாங்கள் இந்த மாதிரி வரும். அதனால எல்லாருமே வந்து பார்த்தாதான் அதோட தெரியும். அதே மாதிரி வெள்ளை வேஷ்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ் அறுபது ரூபாயிலிருந்து இருக்கு.
ஆமாம், பரவாயில்லண்ணா.
அறுபது ரூபாயிலேருந்து எண்பது, நூறு, நூற்றி பத்து, நூற்றி முப்பது. அதே மாதிரியே செட்டு பாய் செட்டு வேணாலும் தரலாம். பா இது பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு செட்டு கலர் என்ன செட்டு வைஸ் வேணுமா கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி நேரில் வரவங்களுக்கு கலெக்ஷனும் சரி, அவங்க துணி டிஃப்ரெண்ட்டாக எது எதிர்பார்க்குறாங்களோ அது எல்லாமே செந்தூர்லேருந்தே எடுத்துகிட்டு போகலாம். எல்லாமே ரேட்டும் கிடைக்கும், துணியும் கிடைக்கும்.
ம்
நேரில் வாங்க, கண்டிப்பாக கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்கும்.
ஓ ஓகேண்ணா.
நேரில் மட்டும் வாங்க. வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா போதும், பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஏதாவது இதில் பிழை இருந்தாலோ இல்லை ஏதாவது இந்த மாதிரி கஸ்டமர் அட்டன் பண்ணும்போது ஏதாவது சொன்னாங்கனாலும் உடனே கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்களே நேரில் நிர்வாகமே வந்து நல்லபடியாக உங்களை பார்த்து உங்களுக்கு என்ன பண்டல் புக் பண்ணி தரணும், எங்கே எல்லோரும் வரணும் எல்லாமே நாங்களே சொல்லித்தரோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதனால் நீங்கள் வந்தால் மட்டும் போதும், கலெக்ஷன் உங்களுக்கு அள்ளி தர முடியும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. அண்ணா இந்த செக்ஷனுங்க.
அண்ணா நம்மளுக்கு டாப் செக்ஷன்னா டாப் இருக்கிறதுலையாண்ணா இந்தாங்க எழுபது ரூபாண்ணா, வெறும் எழுபது ரூபா.
ஓகேண்ணா. வெறும் எழுபது. சூப்பர்ண்ணா.
எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. எழுபது ரூபாயில் கலெக்ஷன் இந்த மாதிரி வரும்.
ஓகே
தொண்ணூறு, நூற்றி பத்து, நூற்றி முப்பது, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தம்பதுலேருந்து அப்படியே போனீங்கன்னா ஃபேன்சி ஒர்க்கு செம்ம டிசைன்ஸோடு வந்துடும்.
த ஓகேண்ணா.
இந்த மாதிரிங்க இதெல்லாம் இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது அந்த ரேஞ்சில் வந்துடும். லினனு, அம்பர்லா கட்டிங்கு இந்த டிசைன்ஸ் வந்துடும். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் எல்லாமே காமிக்க முடியாதுனால ஓரளவாக காமிக்கிறோம். நம்மளுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் டாப்போட ரேட்டு எழுபது ரூபா.
ஓகேண்ணா.
எழுபது ரூபாலேருந்து தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, ஐநூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா வரையும் இருக்குது.
ஓகேண்ணா.
உங்களுக்கு கலெக்ஷன் எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம், அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம்.
அதே மாதிரியே சுடிதார் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து ஸ்டார்டிங்கு, வெறும் இரநூறுவா.
ஓகேண்ணா. வெறும் இரநூறு. சூப்பர்ண்ணா.
சாலு வித் டாப்பு ஃபேண்ட்டோட இரநூறுவா ஸ்டார்டிங் ப்ரைஸு. இரநூறு, இரநூத்தி எண்பது, முந்நூற்றம்பது, நானூறு, ஐநூறுரூவா வரையும் இருக்குது. பத்திக் டிசைனும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திக் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்காச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு கலெக்ஷன் பார்த்தாவே தெரியும். பாருங்க இப்படி வரும். எல்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணால் அப்படி இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
அட்டகாசம்ண்ணா.
நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து வீடியோவுக்கு ரொம்ப கம்மியாக காமிக்கிறோம். அதே மாதிரியே சுடிதார் தைச்சு இந்த மாதிரி இங்கே பாருங்க, இதெல்லாம் தைச்சது.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
வெறும் முந்நூற்றம்பதா?
முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்தாங்க இப்படி வரும் கலெக்ஷனு.
போடுங்க. போ.
ஒரு பேகுக்கு பத்து பீஸ் பன்னெண்டு பீஸு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
பேக்காக தான் கொடுப்போம். இது பாருங்க இப்படி கலெக்ஷன் வரும், அள்ளிட்டு போகலாம்.
வெறும் முந்நூற்றம்பது.
முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு நானூற்றம்பது ரூபா வரையும் இருக்குன்னா உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சால் ஸ்டார்டிங் ப்ரைஸ், நம்மளோட சாலே ஸ்டார்டிங் ப்ரைஸே இருபத்தி அஞ்சு ரூபாலேருந்து இருக்குது, வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா. வெறும் இருபத்தஞ்சி ரூபா. போ.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வரையும் சால் இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த கலெக்ஷன் அப்படியே வெவ்வேறு டிசைன்ஸ் வரும். உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். அதே மாதிரியே சால் சிங்கிள் டிசைன் வேணாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் கலர்ஸு.
சூப்பர்ண்ணா.
அதே மாதிரியே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக இந்த மாதிரி எந்த டாப்புக்கு வேணாலும் நான் போடணும், சால் வேணும் அப்படின்னா இங்க பாருங்க, ஒர்க்கு வச்சு ஃபுல் லோடோட தரோம்.
ஓகேண்ணா. அட்டகாசம்ண்ணா. போ.
ரெண்டே கால் மீட்ரு. அதே மாதிரி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்தீங்கனாலும் அதே ரேட்டு தான்.
சேலை மாதிரியே இருக்குது. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதுலேயே எனக்கு வந்து சாஃப்டாக வேணும் அப்படின்னா துணி பாருங்க,
ஓ, சாஃப்ட் கிளாத்.
பாருங்க துணி பாருங்களேன், லப்பர் மாதிரி இருக்கும்.
சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்கு. ஓகேண்ணா.
இதே இதே ரெண்டே கால் மீட்ரு தான்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி உங்களுக்கு சாலும் சரி ஃபேன்சியாக இருக்கு தர முடியும். நம்மகிட்ட எல்லா ரேட்டுமே நேரில் வந்து பார்த்தா ரேட்டும் சரி, கலெக்ஷனும் சரி, துணியும் சரி, எல்லாம் அவங்களுக்கு அப்போ தான் வாடிக்கையாளருக்கு கண்டிப்பாக பார்க்க முடியும். அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் நேரில் வாங்க. தீபாவளி கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செந்தூரன் டெக்ஸை நம்பி வாங்க, கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.